Welcome to my channel. இந்த மாதிரி கால் பெருவிரல் நகத்தில் சொத்தையாக இருக்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் ஒன்று சரியான ரத்த ஓட்டம் இல்லாதது. இன்னொன்று நம்ம நடந்து போகிறப்போ கல்லுலேயோ வேறு எதுலேயாவது இடித்தாலும் இந்த மாதிரி அடிபட்ட இடத்துல ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் இப்படி ரத்தம் உறைஞ்சிருங்க. அதனால தான் அந்த விரல் வந்து கருப்பாக இருக்கிறது. இதுக்கு ஒரு சின்ன பாட்டி வைத்தியம் இருக்குது. ஒரு 3 நாள் தொடர்ந்து இந்த வைத்தியம் செஞ்சிங்கன்னா இது சரியாயிடுதுங்க. எனக்கு இந்த மாதிரி பெருவிரலில் சொத்தை இருந்தது. இதை செஞ்சதுக்கப்புறம் சரியாயிடுச்சுங்க. 3 நாள் தான் வச்சேன், சரியாயிடுச்சு. ஒரு 5 வெத்தலை எடுத்து அதனோட நுனி, இந்த காம்பு எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஒரு சின்ன பாக்களவு சுண்ணாம்பு எடுத்து வச்சு அந்த ரெண்டையும் ஒன்றா நம்ம உரலில் வச்சு தட்டி மிக்சியில் போடாமல் இந்த மாதிரி தட்டி தான் செய்யணுங்க இந்த வைத்தியம். இதை நல்லா தட்டுறப்போ அது வந்து நிறைய சாறு வருங்க. பாருங்க, இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டிக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தட்டி சாறு எடுத்து அதை ஒரு 3 நாள் தொடர்ந்து காலை நல்லா கழுவிட்டு டெட்டால் ஊற்றி நல்லா கழுவிட்டு அந்த சாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சா போதுங்க. அந்த இடம் வந்து வலியும் இருக்காது, சொத்தையும் சரியாயிரும். பாருங்கள், தட்டி இந்த மாதிரி புளியிறப்ப இந்த மாதிரி சாறு கிடைக்கும். இதை நீங்கள் அப்படியே ஒரு 3 நாள் வச்சுட்டு அப்புறம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.